தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ தான் நம்ம தளபதி விஜய். தளபதி விஜயோட படங்கள் வெளிவந்தாவே அந்த படம் சோசியல் மீடியால பல சாதனைகளை படைச்சிட்டு வரும். அந்த வகையில தளபதி விஜய் நடிப்புல அட்லி இயக்கத்துல ஏ.ஆர். ரஹ்மான் இசையில ரொம்பவே பிரம்மாண்டமா உருவான படம் தான் மெர்சல். இந்த படத்துல தளபதி விஜய், சமந்தா, காஜல் அகர்வால், வைகை புயல் வடிவேல்னு பல சினிமா பட்டாளங்களே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை தேனாண்டாள் பிலிம்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த மெர்சல் படம் வெளிவந்து பல சர்ச்சைகளுக்கு உள்ளானாலும் இந்த படம் ரசிகர்கள்ட்ட மட்டும் இல்லாம பல பேர் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. வசூல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை படைச்சது. இந்த மெர்சல் படத்துல இடம்பெற்றிருந்த ஒரு பிரபலமான பாடல் தான் ஆளப்போறான் தமிழன்கிற பாடல். இந்த ஆளப்போறான் தமிழன்கிற பாடல் உலகம் முழுக்க ரொம்பவே பிரபலமாச்சு. இந்த பாடல் தமிழர்களோட அடையாளத்தை பெருமைப்படுத்துற வகையில அமைஞ்சது. இந்த பாடலை கேட்கிறவங்களுக்கு புல்லரிக்கிற வகையிலையும் இருந்தது. இந்த ஆளப்போறான் தமிழன்கிற பாடல் யூடியூப்ல வெளிவந்து இதுவரைக்கும் ஒரு வருடங்களுக்கு மேல ஆயிருக்கு. இப்போ இந்த பாடல் சுமார் 91 M வியூஸ வாங்கியிருக்கு. அதாவது இதுவரைக்கும் 9 கோடியே 13 லட்சம் பார்வையாளர்களை கடந்திருக்கு. அதிக பார்வையாளர்களை கடந்த பாடலுக்கான பெருமையையும் இந்த பாடல் தக்க வச்சிருந்துச்சு. இப்போ இந்த சாதனைய தனுஷோட ரவுடி பேபிங்கிற பாடல் முறியடிச்சிருக்கு. தனுஷ் நடிப்புல பாலாஜி மோகன் இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜா இசையில ரொம்பவே பிரம்மாண்டமா உருவான படம் தான் மாரி 2. இந்த படத்துல தனுஷ், சாய் பல்லவி, வரலட்சுமி, ரோபோ சங்கர், அறந்தாங்கி நிசானு பல பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த மாரி 2 படம் கடந்த ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி ரொம்பவே பிரம்மாண்டமா திரைக்கு வந்துச்சு. இந்த படமும் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பும் கிடைச்சது. இந்த படத்துல இடம்பெற்று இருந்த ஒரு பிரபலமான பாடல் தான் ரவுடி பேபிங்கிற பாடல். இந்த மாரி 2 படத்தோட ரவுடி பேபிங்கிற வீடியோ பாடல் யூடியூப்ல வெளியாகி வெறும் 16 நாட்கள்ல சுமார் 97 M வியூஸ கடந்திருக்கு. அதாவது இதுவரைக்கும் 9 கோடியே 50 லட்சம் பார்வையாளர்களை கடந்து 10 கோடி பார்வையாளர்களை நோக்கி இந்த பாடல் பயணிச்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பாடல் வெறும் 16 நாட்கள்ல 10 லட்சம் லைக்ஸையும் வாங்கியிருக்கு. இப்போ முதலிடத்துல இருந்த ஆலப்புறான் தமிழன்கிற பாடலை பின்னுக்கு தள்ளிட்டு இப்போ ரவுடி பேபிங்கிற பாடல் முதலிடத்துக்கு வந்து சாதனை படைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம குறுகிய நாட்கள்ல எந்த ஒரு படத்தோட பாடல்களும் இவ்வளவு பார்வையாளர்களை கடந்தது இல்ல. அந்த பெருமையை இப்போ ரவுடி பேபிங்கிற பாடல் தக்க வச்சிருக்கு. இப்போ இந்த செய்தியை தனுஷோட ரசிகர்களும் சாய் பல்லவியோட ரசிகர்களும் ரொம்பவே ஆரவாரமா கொண்டாடிட்டு வராங்க. இந்த ரவுடி பேபி பாடல் பத்தினா உங்களோட கருத்துக்களை உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.